அந்த தர்ம சிந்தனையை வளர்ப்பதற்கு, இறை தத்துவத்தை அறிந்து கொள்வதற்கு, சர்வ வியாபகமாக இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வர தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு சாமான்யமான மனித சக்தியினால் இயலாது என்பதனாலே அந்த பகவானுடைய இறைவனுடைய சைதன்யத்தை நாம் புரிந்து கொள்ளும் விதத்திலே நாம் தெரிந்து கொண்டு படிப்படியாக தர்ம வழியிலே நம்முடைய வாழ்க்கை முன்னேறும் விதத்திலே திருக்கோவில்கள் அமைந்திருக்கின்றன. அந்த திருக்கோவில்கள் இந்தியா முழுவதும் அமைந்திருக்கின்றன. பகவதி கோவில் கன்னியாகுமரியிலிருந்து ஆரம்பித்து காஷ்மீரிலே விவேகானந்தர் வழிபட்ட கீர் பவானி கோவில் வரையிலே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோவில்கள் பாரத தேசத்திலே அமையப்பெற்று ஜோதிர்லிங்க க்ஷேத்திரங்கள், 51 சக்தி பீடங்கள், பல்வேறு புண்ணிய நதிகள் உற்பத்தியாகக்கூடிய இடங்கள், கடலிலே சேரக்கூடிய சங்கமிக்கக்கூடிய இடங்கள், பல நதிகள் சங்கமிக்கக்கூடிய திரிவேணி போன்ற தீர்த்த க்ஷேத்திரங்கள் அமைந்திருக்கின்றன. ஹிமாலய நாடான நேபாளத்திலேயும் ஆயிரக்கணக்கான கோவில்கள், பசுபதிநாதர் கோவில் உட்பட பல கோவில்கள் அமைந்திருக்கின்றன. கைலாய மலை இமயமலையிலே அமைந்திருக்கிறது. இப்படி தெய்வ வழிபாடு, உருவத்தின் மூலமாக தெய்வ வழிபாடு, திருக்கோவில்களிலே தெய்வ வழிபாடு என்பது நம்முடைய பாரம்பரியத்திலே பிரிக்க முடியாத ஒருங்கிணைந்த ஒரு பழக்கமாக இருந்து வருகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.